தேசிய வெசாக் வாரம் இன்று முதல் ஆரம்பம். மாணவி தற்கொலை சம்பவம், கல்வி நிறுவன உரிமையாளர் சிஐடியில் முறைப்பாடு. திடீரென உயிரிழந்த சிறுமி, பிரேத பரிசோதனை அறிக்கையால் சந்தேகத்தில் போலீசார். அம்சி தற்கொலை விவகாரம், கட்டாய விடுமுறையில் ஆசிரியர். இரண்டாயிரத்து ஐநூற்று அறுபத்தி ஒன்பதாவது ஸ்ரீ பௌத்த வருடத்தினை முன்னிட்டு தேசிய வெசாக் வாரம் இன்று முதல் ஆரம்பமாகி வரும் பதினாறாம் திகதி வரை நடைபெற உள்ளது. இதற்கு இணையாக அரச வெசாக் மகோத்சவம் நுவரெலியா மாவட்டத்தை மையப்படுத்தி இன்று முதல் தொடங்க உள்ளது. இலங்கை முழுவதற்குமான சாசன பாதுகாப்பு மன்றம், ஜனாதிபதி அலுவலகம், பௌத்த மதம் மற்றும் கலாசார அலுவல்கள் அமைச்சு, பௌத்த விவகார திணைக்களம், மத்திய மாகாண சபை மற்றும் நுவரெலியா மாவட்ட செயலகம் ஆகியவை இணைந்து இந்த ஆண்டு அரச வெசாக் மகோத்சவத்தை ஏற்பாடு செய்கின்றன. நற்குணங்கள் கொண்ட உன்னத நண்பர்களுடன் பழகுவோம் என்ற தொனிப்பொருளின் கீழ் இந்த ஆண்டு அரச வெசாக் மகோத்சவம் வரும் பதினாறாம் திகதி வரை நடைபெற உள்ளது. இதற்கு இணையாக நுவரெலியா மற்றும் பதுளை சாசன பாதுகாப்பு மன்றங்கள் இணைந்து தொடங்கிய தாய்லாந்து மகா சங்கத்தினரின் சிஎம் இலங்கை தர்ம ஜாத்திரை திட்டத்தின் இரண்டாம் கட்டம் இன்று நுவரெலியாவில் நிறைவடைய உள்ளது. இந்த யாத்திரை பண்டாரவளையில் இருந்து நுவரெலியா வரை நடைபெற்றது. அத்துடன் இந்த காலப்பகுதியில் நுவரெலியா மாவட்டத்தில் இன்னும் முடிவடையாத சில விகாரை அபிவிருத்தி திட்டங்கள் முப்படைகளின் ஒத்துழைப்புடன் செயற்படுத்தப்பட உள்ளன. இதற்கிடையில் வெசாக் வாரத்தை முன்னிட்டு நாடு முழுவதும் உள்ள இறைச்சி விற்பனை நிலையங்கள், சூதாட்ட விடுதிகள், கெசினோ மண்டபங்கள், களியாட்ட விடுதிகள் மற்றும் மதுபான சாலைகள் மூடப்படும் என அரசாங்க தகவல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி மே மாதம் பன்னிரண்டு, பதிமூன்று மற்றும் பதினான்கு ஆகிய மூன்று நாட்களுக்கு நாடு முழுவதும் உள்ள விலங்குகளை இறைச்சிக்காக கொல்லும் இடங்கள், இறைச்சி விற்பனை நிலையங்கள் மற்றும் மதுபான சாலைகள் மூடப்படும். மேலும் பல்பொருள் அங்காடிகளில் இறைச்சி விற்பனை செய்வது தடை செய்யப்பட்டுள்ளதுடன் சூதாட்ட விடுதிகள், கெசினோ மண்டபங்கள் மற்றும் களியாட்ட விடுதிகளை மூடுவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு அரசாங்கம் அறிவித்துள்ளது. பதினாறு வயது மாணவி அம்சிகா தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் தொடர்பாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ள தனியார் கல்வி நிறுவனத்தின் உரிமையாளர் நேற்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்துள்ளார். தனது பெயருக்கு அவதூறு ஏற்படுத்தும் வகையில் ஒரு குழுவினர் வேண்டுமென்றே பிரசாரங்களை மேற்கொள்வதாகவும் அதற்கு உரிய விசாரணை நடாத்தப்பட வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். உயிரிழந்த மாணவி உடல்நலக் குறைவுடன் வகுப்புகளுக்கு வந்திருந்ததாகவும் மாணவியின் பெற்றோரை அழைத்து மாணவி உடல்நலம் தேறிய பின்னர் வகுப்புகளில் பங்கேற்குமாறு மட்டுமே அறிவுறுத்தியதாகவும் அந்த நபர் தெரிவித்தார். தனது புகைப்படங்களை பயன்படுத்தி சமூக ஊடகங்களில் கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு தான் மன உளைச்சலுக்கு ஆளாகி இருப்பதாகவும் இது யாரோ வேண்டுமென்றே செய்யும் செயல் என சந்தேகிப்பதாகவும் அந்த நபர் தெரிவித்துள்ளார்.
கோட்டாஞ்சனை கல்புத்த வீதியில் உள்ள குடியிருப்பு வளாகம் ஒன்றில் வசித்து வந்த பதினாறு வயது மாணவி டெல்ஷி அம்சிகா கடந்த இருபத்தி ஒன்பதாம் திகதி அந்த வளாகத்தின் ஆறாவது மாடியிலிருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்டார். அவர் கடுமையான மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் அதனால் தற்கொலை செய்து கொண்டதாக அவரது பெற்றோர் தெரிவித்தனர். பம்பலப்பட்டியில் உள்ள பாடசாலை ஒன்றில் கல்வி கற்ற தனது மகளுக்கு அங்கு பயிற்றுவிக்கும் ஆசிரியர் ஒருவர் பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபட்டதாகவும் மற்றொரு சம்பவமாக தனியார் கல்வி நிறுவன உரிமையாளரால் மன அழுத்தத்திற்கு ஆளாக்கப்பட்டதாகவும் பெற்றோர் குற்றம் சாட்டியிருந்தனர். பசறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட உடகம பகுதியில் உடல்நலக் குறைவு காரணமாக சிறுமியொருவர் பசறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். குறித்த சிறுமி நேற்று இரவு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் சிறுமியை பரிசோதித்த பசறை வைத்தியசாலையின் வைத்தியர் இந்த மரணம் சந்தேகத்துக்கிடமானது என தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக போலீசார் கூறுகின்றனர். பசறை உடகம பகுதியை சேர்ந்த ஏழு வயது சிறுமியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த சிறுமி உயிரிழப்பதற்கு முன்னர் ஒரு வார காலமாக காய்ச்சல் மற்றும் சளி காரணமாக பல தடவைகள் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்றுள்ளார். எனினும் சிறுமியின் உடலில் காயங்களின் தழும்புகள் இருப்பதாக பசறை வைத்தியசாலையில் சிறுமியை பரிசோதித்த வைத்தியர் தெரிவித்துள்ளதால் இந்த மரணம் சந்தேகத்துக்கு இடமானதாக கருதப்பட்டுள்ளது. மரணத்துக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படாத நிலையில் பிரேத பரிசோதனைக்காக சிறுமியின் உடல் பசறை வைத்தியசாலையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. பசறை போலீசார் சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கோட்டாஞ்சேனை கல்புத்து வீதியில் உள்ள என நிவாச வளாகத்தில் வசித்து வந்த பதினாறு வயது பாடசாலை மாணவி ஆம்சி தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் தொடர்பாக சந்தேகத்துக்கு இடமான ஆசிரியர் கட்டாய விடுமுறையில் அனுப்பப்பட்டுள்ளார். இது தொடர்பாக அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு இந்த சம்பவம் தொடர்பான போலீஸ் பி அறிக்கை தமது அமைச்சுக்கு கிடைத்துள்ளதாகவும் அதன் அடிப்படையில் சம்பவத்துடன் தொடர்புடைய ஆசிரியரை கட்டாய விடுமுறையில் அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த சம்பவம் தொடர்பான முதற்கட்ட விசாரணைகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அதன் அறிக்கை கிடைத்தவுடன் முறையான ஒழுக்காற்று நடவடிக்கைகளை மேற்கொள்ள தேவையான ஏற்பாடுகள் செய்யப்படும் எனவும் தெரிவித்துள்ளது. அத்துடன் இந்த சம்பவம் தொடர்பில் சில தரப்பினர் தனது பணி பொறுப்புகளை புறக்கணித்திருக்கின்றனரா என்பதை ஆராய்வதற்காக அமைச்சினால் உள்ளக விசாரணை ஒன்றும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. கனடாவில் நண்பர்களுடன் சென்ற இலங்கை தமிழ் இளைஞன் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக உறவினர்கள் உறுதிப்படுத்தியுள்ளனர். ஒன்டாரியோ ஸ்காப்ரோ பகுதியைச் சேர்ந்த பத்தொன்பது வயதான ரதுசன் ராஜ்குமார் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். கடந்த வாரம் இந்த துயர சம்பவம் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உயிரிழந்த இளைஞனின் பெற்றோர் யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர்களாவர். பான்கிரோஃப் பகுதியில் ஏரியில் சடலம் ஒன்று மிதப்பதாக போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மீட்பு குழுவினர் அந்த பகுதிக்கு சென்றுள்ளனர். இதன்போது படகில் இருந்த இருவர் பாதுகாப்பாக கரை சேர்ந்ததாகவும் ஒருவர் நீரில் விழுந்து மூழ்கியதாக சந்தேகப்பட்டதாகவும் அவசர உதவி குழுவினர் தெரிவித்தனர். நீர்க்கடியில் தேடிய மீட்பு பிரிவினர் சடலம் ஒன்றை கண்டுபிடித்த நிலையில் அது படகின் மூன்றாவது இளைஞன் என்பதை உறுதிப்படுத்தினர். இந்த சம்பவத்தின் போது உயிரிழந்த இளைஞன் உயிர்காப்பு அங்கி அணிந்திருக்கவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர்.